Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் ஜெய தமிழ்ச்செல்வனின் அன்பு வணக்கங்கள். ரிஷபராசியோட ராசி நாயகன் வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், தைரியம், வீரியம், வெற்றி, விஜயம்னு சொல்லுவோம். அந்த மூணாம் இடத்துல வெற்றி ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் நீங்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாமே பலிதமாகக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டங்களா இது உங்களுக்கு அமையும். அதே மாதிரி இரண்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு. ஒரு 20 நாள் வந்து சுக்கிரன் வந்து அங்கதான் இருப்பாரு. சுக்கிரனும் குருவும் இணைஞ்சு இருந்தாங்கன்னா, அதுவும் ரெண்டாம் இடத்துல இணையிறது வந்து ரொம்ப விசேஷம். இரண்டாம் இடம் தான் தனம், குடும்பம், வாக்குன்னு சொல்லுவோம். குடும்பத்துல இருக்கிற ஏற்கனவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே வந்து சரியாகக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. மகிழ்ச்சிகள் வந்து நிறையக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல நல்ல விதமா இருக்கும். அதே மாதிரி யாருக்காவது வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. பண வரவு, தன வரவு அதெல்லாம் வந்து நல்ல விதமாக போன மாதத்தை விட இந்த மாதம் வந்து உயரக்கூடிய அற்புதமான சூழல்கள்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து புதன் இருப்பார். அதுக்கப்புறம் 10 நாள் வந்து சுக்கிரன் இருப்பார் புதனோட இணைஞ்சு. இதனால வந்து எழுத்துத்துறை, கவிதை, கட்டுரை, பாட்டு, நடனம் அந்த மாதிரி அமைப்புகளில் இருக்கிற ரிஷபராசிக்காரங்கள்லாம் ஒருபடி உயரக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லாவே இருக்கும். வாய்ப்பு கிடைக்காதவங்களுக்கு வாய்ப்பு, அதை சார்ந்து வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏதாவது அரசு துறையில இல்லை தனியார் துறையில ஏதாவது தேர்வுக்கு போயிருந்தீங்க, அதெல்லாம் வந்து ஜெயிக்கக்கூடிய, ஏன்னா மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம், வெற்றி ஸ்தானம்னு சொல்லுவோம். அதெல்லாம் ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல விதமாகவே இருக்குது இந்த காலகட்டத்தில். இந்த மாதிரி நாலாம் இடத்துல சூரியன் தன்னோட ஆட்சி வீட்டில், தன்னோட வீட்டில், சுய வீட்டில் இருக்கிறதுனால தாய் வீடு, வாகனம், கல்வி அதெல்லாம் வந்து நல்லா உயரக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அங்கே நாலாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாரு. அவரோட சேர்ந்து கிரகணம் ஆகும்போது மட்டும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். அந்த சமயத்துல கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துங்க. என்ன கவனமானா தாய் வீடு, வாகனம், கல்வி. சரியா? வீடு வாகனம்னா அந்த காலகட்டத்தில் வந்து தவறான செலக்டிவ் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. அதே மாதிரி தாயோட உடல்நிலையில கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. தாய் வழி உறவுகளால் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் வந்து மனக்கசப்புகள் ஏற்படும். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ஏற்கனவே வந்து சனியோட பார்வை இருக்குது. இப்போ செவ்வாயும் அங்கே வந்து அங்கே வந்துடும்போது குழந்தைகள் மேலே இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஐந்தாம் இடம் தான் அதிர்ஷ்டம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் அப்படின்றது சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் சனியும் ஒரு இடத்துல பார்த்துட்டாங்களே அந்த இடம் வந்து அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கை கொடுக்காது. அதாவது இந்த காலகட்டத்தில் அதிர்ஷ்டம் செயல்படாது. சரியா? நல்ல சிந்தனைகள், எண்ணங்கள்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் சரியா இருக்காது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க. அதே மாதிரி உங்க ஆறாம் இடம் வந்து வேலையை குறிக்கும். கடன், நோய், எதிரி. குரு பார்க்குறாரு. கடன், சுப கடன் வந்து வாங்குவீங்க. ரொம்ப நாளாக வீடு கட்டுறதுக்கு இல்லை வாகனம் வாங்குறதுக்கு லோன் கேட்டுக்கிட்டு இருப்பேன், லோன் கேட்டுட்டு இருக்கேன், கிடைக்கவே இல்லை அப்படின்ற அமைப்புகள் இருந்தால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு பார்வையினால ஆறாம் இடத்து குரு ஆறாம் இடத்துக்கு கிடைக்கிறதுனால கடன் கை கொடுக்கும், உங்களுக்கு கடன் கிடைக்கும். அப்புறம் வேலைகளில் இருந்து வந்த ஏற்கனவே இருந்து வந்த தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் வந்து சரியாகக்கூடிய தன்மைகள் உண்டு. வேலைகளில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி ஏழாம் இடம், ராசிக்கு ஏழாம் இடம் வந்து இயல்பாக இருக்குது. இயல்பாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சரியாகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள், கூட்டாளிகள், கூட்டு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அமைப்பு. போன மாதம் வரைக்கும் நண்பரை புரிஞ்சிக்க முடியல, அவர் சரியில்லை இவர் சரியில்லை அப்படின்ற சொன்ன அமைப்புகள்லாம் மாறி பரவாயில்ல, என் நண்பனால தான் வந்து ஒரு லாபங்கள் வந்தது அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நன்மைகள் உண்டாகும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை சனி பார்வை இருக்குது, சனியோட 10ஆம் பார்வை இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல வேளை குருவோட பார்வை இருக்குது. 20 நாள் சுக்கிரனோட பார்வையும் உங்கள் எட்டாம் இடத்துக்கு விழுகுது. எட்டாம் இடத்துக்கு விழுந்தா திடீர் பணவரவு. ரொம்ப நாளாக வந்து உங்கள் காசு தான் வரவே இல்லை, கொடுத்துட்டேன், நண்பர்கிட்ட கொடுத்துட்டேன், கிடைக்கவே இல்லை, இல்லை தெரிஞ்சவர்கிட்ட கொடுத்துட்டேன், அந்த அமைப்புகள்லாம் வந்து திடீர் பணவரவு. உங்கள் காசு உங்கள் கையில் வர வேண்டிய அமைப்புகள் இருக்கும். திடீர் பணவரவு, தன லாபங்கள்லாம் வந்து நல்லாவே இருக்கும். அப்புறம் பிரயாணங்கள், வெளியூர் போய் வர மாதிரியெல்லாம் இருக்கும், அமைப்புகள் இருக்கும். அதனால் அனுகூலங்கள், ஆதாயங்கள். போக்குவரத்துனால போய் வந்து நல்ல ஒரு லாபத்தை சம்பாதிங்க. அதாவது தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்க போய் ஒரு பிஸ்னஸ் அங்கே அந்த அந்த ஊரில் போய் பிஸ்னஸ் கேட்டுட்டு வந்துட்டேன், வந்து அதனால் உங்களுக்கு லாபங்கள் அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி ஒன்பதாம் இடம் வந்து இயல்பாக இருக்குது. பாகியஸ்தானம், தந்தை ஸ்தானம்னு சொல்லுவோம். பாகியங்கள் அதாவது வேலை, குழந்தை இல்லை அப்படின்னா தந்தை ஆகக்கூடிய அமைப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, கல்யாணம் ஆகி அப்படின்ற அமைப்பு, தந்தை ஆகக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அப்புறம் தந்தை வழி உறவுகளால் நல்ல ஆதாயங்கள், அனுகூலங்கள் அதெல்லாம் இருக்கும். தந்தை வழி சொத்து ரொம்ப நாளாக வந்து கோர்ட்டு கேஸு போய்கிட்டு இருக்குது, நமக்கு தீர்ப்பாகுமா அப்படின்ற அமைப்பெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமாக தீர்ப்பாகும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறாரு, அச்சோ அப்படின்னு பயப்பட வேணாம். ஏன்னா அந்த ராகு சனியோட வீட்டில் இருந்தாலும் குருவோட பார்வையில் இருக்கிறதுனால அந்த அளவுக்கு வந்து பாதிப்புகளை வந்து கொடுக்க மாட்டாங்க. தொழில்கள் வந்து நல்லாவே போகும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஒன்று மேற்கொண்டு எதுவும் முதலீடு பெருசாக ஒன்றும் போடாதீங்க. ராகு பகவான் இருந்தால் ஏன்னா இருக்கும் இடத்தை கெடுத்து தான் பலன் தருவார். அதனால பெருசாக அதாவது பயப்படாமல் ஏற்கனவே இருந்தது வந்து அப்படியே ஸ்டாண்டர்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகு 10ஆம் இடத்துல இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறதுனால ரொம்ப பாதிப்புகளை ஏற்படுத்த மாட்டார். சரியா? அதே மாதிரி கர்மஸ்தானம்னு சொல்லுவோம். தான தர்மங்கள்லாம் வந்து செய்கிற அமைப்புகள்லாம் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உண்டாகும். அதே மாதிரி 11ஆம் இடம், 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாரு. சனி பகவான் இருந்து உங்க ராசியை பார்க்கும்போது கொஞ்சம் சோம்பல் அப்படியே மந்தமாக செயல்பட வைப்பார். ஒரு காரியத்தை வந்து இப்போ டைமுக்கு முடிக்க முடியாத சூழல்கள்லாம் இருக்கும். அதே மாதிரி மூத்த சகோதரன் சகோதரிகளால் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். 12ஆம் இடம், 12ஆம் இடம் வந்து செவ்வாயோட பார்வை, செவ்வாயோட 8ஆம் பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களெல்லாம் கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும். அதே மாதிரி ஓடிக்கொண்டே நகர்ந்து கொண்டே இருக்கிற தொழில்கள், ஆட்டோ, காரு, பஸ் இந்த மாதிரி ஓடி இருக்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் சுமாராக தான் இருக்கும். ஃபாரின் போகணும் அப்படின்னு ஏற்படுதுன்னா இந்த காலகட்டத்தில் வந்து ஒரு மாதம் கழித்து தான் வந்து உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன் தாங்க. துல்லியமான பலன்கள் வேணும் அப்படின்னா கீழே நம்ம நம்பர் இருக்கும், அதை கான்டாக்ட் பண்ணி துல்லியமான நம்பரை வந்து வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.